ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 878, சி போர்டு 8, டபுள் 3 கொடுத்தேன், 4 கொடுத்தேன், 8 கொடுக்கல. ஆனால் இங்கே கொடுத்தேன். ரெண்டே நம்பர் பாக்ஸு சொல்லி கொடுத்தேன். Box full winning. இந்த டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது. இருந்தாலும் வின்னிங் இருக்கட்டும் அந்த ஒரு நல்ல எண்ணத்தால் கொடுத்தேன். கொடுத்தது எத்தனை பேர் ப்ளே பண்ணிங்க தெரில, ஏன்னா வாய்ப்பு அடிக்கடி வராது. டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது. எல்லாரும் ப்ளே பண்ணி வின் பண்ணணும்னு கொடுத்தேன். எத்தனை பேர் ப்ளே பண்ணிங்க தெரில. பாக்ஸு ஸ்ட்ராங்கு சொல்லி கொடுத்தேன். பாக்ஸ் போட்டால் இந்த நம்பர் வருது. நீங்கள் பாக்ஸ் போட்டால் 4 நம்பர் வரும். இவ்வளோதான் பாக்ஸ். எத்தனை பேர் ப்ளே பண்ணிங்க தெரில. அதுதான் வின்னிங் வருதோ இல்லையோ டைம்ஸ் நம்பருக்கு கொடுத்துறது. Mr Thozha 17 7 24 50 50 103 number. A board 7 0, B board 6 9, C board 0 3, all board 0 3, AB 76 79 06 09, BC 60 63 90 93, AC 00 03 70 73.
ABC 0 60 63 0 90 93 760 63 90 93. Box. நாளைக்கு வந்து மறுபடியும் கெஸ்ஸிங் எடுக்கிறேன் காலையில். அப்படி ஏதாவது ஸ்ட்ராங் நம்பர் வந்துச்சுன்னா LG சேனலில் பாருங்கள். இன்றைக்கி கூட கெஸ்ஸிங் எடுத்தேன், பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால் கொடுக்க முடியல. நாளைக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். 779. A0 C board 0 5000 set. இதுவும் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது. இன்றைக்கி ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு இருக்கட்டும். டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்த நம்பர் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள்.